இந்த கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு வர்க்கமூலம் சம்மந்தப்பட்ட அறிவும் தேவை, BODMAS சம்மந்தப்பட்ட அறிவும் தேவை. BODMAS சம்மந்தப்பட்ட அறிவு நான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். BODMAS சம்மந்தப்பட்ட ரூல், BODMAS ரூல்ண்டா மேலேருந்து கீழே BODMAS ஆர்டரில் செய்யணும், இல்லாட்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விட வரும். அதோட வர்க்கமூலம் சம்மந்தப்பட்ட அறிவும் தேவை. இதை செய்கிறதுக்கு முன்னாடி, இந்த ரெண்டு கேள்வியும் செய்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த ரெண்டு கேள்வியும் பார்ப்போம். முதல்ல இது பார்த்தா பொட்மேஸும் வர்க்கமூலம் சம்மந்தப்பட்ட அறிவு கிடைச்சி. வர்க்கமூலம்னா தெரியும். இப்போ 4 வர்க்கமூலம்னா 2, 9 வர்க்கமூலம்னா 3, 16 வர்க்க மூலம்னா 4, இப்படி வரும்னு தெரியும். 4 வர்க்கம் 16 தான் வர்க்க மூலம்னு சொல்லுவோம். இதுன்ற வர்க்க மூலம் 4 அது சொல்லுவோம், அது தெரியும் எங்களுக்கு. அதை பயன்படுத்தி தான் இப்போ இதை செய்ய போகிறோம். நாங்கள் முதல்ல பொட்மேஸோடு சேர்ந்து இருக்கிறபடியாக எது செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு. வகுத்தெல்லாம் செய்யணும். இப்போ 2 வச்சிருப்போம், கழித்தல். இப்போ வர்க்க மூலத்தை விட்டுட்டு எழுதுவோம். 4 வர்க்க மூலம் 2ங்கிறது தெரியும், வகுத்தல் 2. இப்போ நாங்கள் BODMAS ரூலை பயன்படுத்தா செய்தோம்னா 2லேருந்து 2 கழிச்சா 0, 0 ரெண்டாவதா 0 வந்துடும் விட. ஆனால் அது இல்லை விட BODMAS ரூலில் முதல்ல வகுத்தலை செய்துட்டு பிறகுதான் கழித்தலுக்கு போகணும்னு தெரியும் எங்களுக்கு. அப்போ 2 கழித்தல் 2 ரெண்டால் வகுத்தா வரப்போகிற விட வந்து 1, 2 ரெண்டாவதா 1. அப்போ 2லேருந்து 1 கழிச்சா விட வந்து 1. வர்க்க மூலத்தோட BODMAS ரூலும் தேவை எங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாவதையும் பார்ப்போம். இப்போ ரெண்டாவது கேள்வியும் அதே மாதிரி தான். 4 வகுத்தலோ கழித்தலை செய்யணும்டா வகுத்தெல்லாம் முதல்ல செய்யணும் BODMAS rule படி. அப்போ 4 கழித்தல் வர்க்கமூலம் 4 பெருமானம் 2 வகுத்தல் வர்க்கமூலம் 2 பெருமானம் 4 பெருமானம் 2. வர்க்கமூலம்னா தெரியும், எதை வர்க்கிச்சா இந்த பெருமானம் பெறுதோ அதுதான் அது என்ற வர்க்கமூலம். 2 வர்க்கிச்சா 4 வரும். அப்போ 4 வர்க்கமூலம் 2 தான். இப்போ BODMAS rule படி செய்தோம்னா 4 வகுத்தெல்லாம் முதல்ல செய்யணும், கழித்தலுக்கு முதல் வகுத்தல். அப்போ 4 கழித்தல் 2 ரெண்டாவதா 1 விட வந்து 4 1 கழிச்சா 3. இதை பயன்படுத்தி நாங்கள் இந்த ரெண்டு கேள்வியும் செய்ய போகிறோம். இப்போ இந்த ரெண்டு கேள்வியும் பார்த்தோம்னா 4 வர்க்கமூலம் எத்தனைன்னு பார்த்துட்டோம். 4 வர்க்கமூலம் 2, அதாவது 2 வர்க்கிச்சாதான் 4 கிடைக்கும். அப்போ 4 வர்க்கமூலம் எடுத்தால் இது நிறைய தடவை பார்த்துட்டோம். வர்க்கமும் வர்க்கமூலம் மட்டுப்பட்டால் 2 2 விட வர்க்கமூலம் 4 பெருமானம் 2. அப்போ 2 போட்டோம், கழித்தல் 2 வகுத்தல் 2. இனி எங்களுக்கு தெரியும் வகுத்தெல்லாம் முதல்ல செய்யணும். அப்போ 2 ரெண்டாவது செய்யணும். 2 ரெண்டாவது 1. முதலாவது கேள்வியும் இது ஒரே மாதிரி தான். என்ன வர்க்கமூலம் 2 வர்க்கமூலம் 4ன்றது இடம் மாறி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி விடை ஒன்று தான். இப்போ அதே மாதிரி நாலாவது கேள்வியை பார்ப்போம். நாலாவது கேள்வியை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நாலாவது கேள்வியும் அதே மாதிரி வர்க்கமூலம் சம்மந்தப்பட்டதான் இருக்குது. அதனால் வர்க்கமூலம் 4 பெருமானம் 2ங்கிறது தெரியும். அதே மாதிரி கழித்தல் 4 வகுத்தல் வர்க்கமூலம் 4 பெருமானம் 2 2 தெரியும். இப்போ நாங்கள் BODMAS ரூலில் செய்ய போகிறோம். BODMAS ரூலை பயன்படுத்தி செய்யணும். வகுத்தெல்லாம் முதல்ல செய்யணுன்றபடியாக வகுத்தலும் கழித்தலும் தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் வகுத்தல் முதல்ல செய்யணும்.
2 கழித்தல் 4 ரெண்டாவது வகுத்தா 2, 4 ரெண்டாவது வகுத்தா 2, ரெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சா, ரெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சா விட வந்து 0, ரெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சா 0. இதே மாதிரியே கழித்தலும் வகுத்தலும் சம்மந்தப்பட்டு இருக்குது, அதே மாதிரியே இருக்குது. 9 வர்க்கமூலத்துக்கு 9 கழித்தல் 9 வகுத்தல் வர்க்கமூலம் 9 இதே மாதிரியே தான் இருக்குது. அதாவது 4 எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் 9 இருக்குது. இதுக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ண இலகுவாக இருக்கும். இதில் முதலாவது ரெண்டு விட நான் தாரேன், அதில் எந்த விட பொருத்தம்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட ரெண்டாவது விட எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து 0, ரெண்டாவது விட வந்து 1. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து 1, ரெண்டாவது விட முதலாவது விட வந்து 0, ரெண்டாவது விட வந்து 1. இதில் முதலாவதா ரெண்டாவதா பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்ப்போம். நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற காணொலி வந்து இதுவும் வர்க்கம் மூலம் BODMAS சம்மந்தப்பட்ட காணொலி தான். அதே மாதிரி கழித்தல் வகுத்தலோடு இருக்குது, ஆனால் வேறு விதமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வர்க்கமூலம் போட்டிருக்குது. இப்போ 9 என்றால் 9 எல்லாத்துக்குமே வர்க்கமூலம் போட்டிருக்கு. கழித்தல் வகுத்தல் ஆனால் எல்லாத்துக்குமே வர்க்கமூலம் இருக்குது. இதை பற்றிய பூர்ணமான விளக்கம் அடுத்த காணொலி சந்திப்போம். இதுக்கு முதல்ல முதலாவது விட வருமா ரெண்டாவது விட வருமாண்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இது சம்பந்தமான பூர்ணமான விளக்கத்தை அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.